நம்ம நக்கீரன் டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க தமிழையும் மலையாளத்தையும் தாய்மொழி போல பாடியது ஸ்ரேயா கோஷல் அதனால் நான் ஸ்ரேயா கோஷல் சந்திக்கணும்னு சொன்னார் கவிக்கோ அமீர் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார் இல்லையா கவிக்கோவுக்கு இருந்த துன்பம் எனக்கு இருந்துச்சு கவிதை புத்தகம் வெளியிட்டு விழா வச்சுக்கிட்டு அரசியல் தலைவர் கூட்டு மேடையில் வச்சுக்கிட்டு புத்தகம் பெற வர வேண்டாம் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ஒரு காப்பிக்கு வாங்குற காலகட்டத்தில் நீ தமிழ் எங்கன்னா அப்புறம் நீ பாயா இருக்கு அப்படிமா இது ரெண்டு வேற வேறா உங்களுக்கு புரியலையே அப்படின்னு கேட்டால் சொல்ல ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்க இவ்வளவு அன்பு கொண்ட இவர்களைத்தான் நீங்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லுவீங்கன்னா நாங்கள் தமிழர்கள்னு சொல்லுவோம்னா நீ சரியா நான் சரியா கவிஞர் அப்துல் ரஹ்மானை பற்றி எல்லோரும் பேசுவதை மகிழ்வோடு கண்டு கொண்டிருக்கும் சீமானவர்களுக்கும் இதே அரங்கத்தில் நான் காண முடியாமல் எங்கேயோ அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அப்துல் ரஹமானுக்கும் வணக்கம் ஆஹ் ஒரு திருக்குறள் ஒன்னு உண்டு கற்றாருள் கற்றார் எனப்படுவது கற்றாருள் கற்றார் எனப்படுவர் என்ன மருது குறள் டக்குனு மறந்துட்டேன் கற்ற கற்றால் இல்ல இல்ல கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றவைகளை சபையில சொல்றவர் இருக்கார்ல அவர்தான் கற்றாரூள் கற்றவன்வர் கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றதை கற்ற செல சொல்லுவார்னு வெற்றிமாறன் ஒரு புத்தகத்தை பற்றி சொல்கிறாரு அவர் ஒன்று படித்தது அதை உங்கள்கிட்ட சொல்கிறாரு ஜன்னாதன் ஒன்று படிச்சிருக்காரு நாவாய் நோவான்னு அதை ஒன்று சொல்கிறாரு இப்படி எல்லோரும் கற்றாதத்தான் சொல்கிறோம் ஆனால் கற்றாருள் கற்றார் யார் சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ் யார் அப்படின்னா அந்த மேடையில் உட்காந்துருக்க சீமான் தான் அதை கேட்க தான் நாங்கள்லாம் வந்து எவ்வளோ ஆர்வமாக இருக்கோம் அதுதான் ரொம்ப சிறப்பு எல்லோரும் கற்றாரு தான் ஆனால் கற்றாருள் கற்றார் யாருன்னா கற்றவர் நிறைந்த சபையில கற்றதை சிறப்பாக சொல்லு சொல்ற தெரிஞ்சால்தான் தான் கற்றாறு கற்றார் சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ் அந்த மாதிரி ஏன்னா யுகபாரதி சொல்லும் பொழுது அது அமீர் அவர்கள் வந்து ஒரு திருத்தம் சொன்னார் ஸ்ரேயா கோசலை அவர் சந்திக்கணும்னு விரும்பினார் கவிக்கோ அப்படின்னு ஸ்ரேயா கோஷலை எதுக்காக அவர் சந்திக்கணும்னு விரும்பினாருன்னா அவர் பெரிய சினிமா பாடல் ஆசை ரசிகன் அவர் அப்துல் ரஹ்மான் அவருக்கு லதா மங்கேஷ்கருடைய குரல் ரொம்ப பிடிக்கும் அப்துல் ரஹ்மானுக்கு அதை விடவும் ஒரு படி மேலாக ஸ்ரேயா கோஷல் ஏன் பிடிச்சிச்சுன்னா ஷேயா கோஷல் மிக சிறப்பாக தமிழை உச்சரித்ததுனால் ஸ்ரேயா கோஷல் சந்திக்க நினைச்சார் அவர் நான் நிறைய கேட்டிருக்கேன் பாட்டு நான் உருது பாட்டு கேட்டிருக்கேன் அரபி பாட்டு கேட்டிருக்கேன் இந்தி பாட்டு கேட்டிருக்கேன் இந்த மொழியில பாடுபவர்கள் எல்லாம் தமிழ் பாட்டு பாடுவதையும் கேட்டிருக்கேன் ஆனாலும் ஒரு சின்ன பிசுறு இருக்கும் அப்படி எந்த பிசுறும் இல்லாம தமிழையும் மலையாளத்தையும் தாய்மொழி போல பாடியது ஸ்ரேயா கோஷல் அதனால நான் ஸ்ரேயா கோஷல் சந்திக்கணும்னு சொன்னார் கவிக்கும் அப்ப கற்றாருள் கற்றார் யாருன்னா கற்றத கற்ற சபையில மிக சிறப்பா சொல்றதா அது தப்பா தான் அது அமீர் வேற ஒரு ரத்தம் புரிஞ்சுக்கிட்டாரு அதுக்கு அதாவது நான் வந்து வித்யாசாகர் இசையமைப்பில் வந்து படம் இயக்கும்போது படம் இயக்கும்போது வித்யாசாகருடைய ஒளிப்பதிவு கூடத்தில் வந்து என்ன புதிய ஒரு வழக்கம் தொடங்கியிருந்துச்சுன்னா அப்போ நான் படம் இயக்க ஆரம்பித்த காலத்தில் ஒரு படத்திற்கான ஐந்து பாடல்கள்னால் அது ஐந்து கவிஞர்கள் எழுதுவதுன்னு ஆணிச்சு அதை என்ன ஒரே ஆள் எழுத வேண்டாமல் நிறைய பேர் இளம் கவிஞர்கள் இருக்காங்க எல்லோரும் எழுதலாமே அப்படின்னா இந்த ஐந்து இளம் கவிஞர்களுக்கு யார் தலைவராக இருப்பாருன்னா தான் தலைவராக இருப்பார் அறிமுதையை கூப்பிட்டு பாட்டு எழுதுங்கன்னு சொன்னா அறிமுதி உடனே சொல்லுவா என்ன சொல்லுவாருன்னா இந்த பாட்டை பள்ளி பார்த்தி எழுதுட்டு அப்படிம்பாரு அடுத்த பாட்டை மட்டும் அறிமுதி என்ன கொண்டு போய் அண்ணன் பாட்டை நீங்க எழுதிருக்கேன்னு அப்படின்னு சொன்னா இல்ல இதை வந்து யுவபாரதி எழுதிட்டு பாரு ரெண்டாவது பாட்டை படத்துக்கு அஞ்சு பாட்டு தான் இருக்கும் சரி மூணாவது பாட்டு அண்ணன் எழுதிவா கொடுத்தா முத்துக்குமார் எழுதிட்டு பாரு நாலாவது பாட்டை பாவச்சி எழுதிட்டு வர அஞ்சாவது பாட்டை நான் வச்சுக்கிறேன் பாரு கடைசியா தம்பிகளுக்கெல்லாம் வாய்ப்பு பெற்று கொடுத்த பிறகு வருவார் கடைசியில் வந்து உட்காந்துக்கிட்டு பாட்டு எழுதுவது எப்படி நடக்கும்னா அவர் ஒரு யுவாரதி வரி சொல்ல அதுக்கு வந்து முத்துக்குமார் ஒன்று சொல்ல முத்துக்குமார் சொன்னதை இல்லடா தண்டி அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு அறிவுமதி என்ன ஒன்று சொல்ல இப்படி நடக்கும் எனக்கு அது முதல்ல பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு சினிமாவில் இன்னொருவனுக்கு வாய்ப்பு விடுவது என்பதே பெரிய அரிதான செயலாக இருக்க காலத்தில் ஒருத்தருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து கூட உட்காந்து அதை சரி பண்ணுறது இருக்குல்ல எப்படி அறிவுமதி இப்படி ஒரு ஆளாக இருக்காரு அப்படின்னு நினச்சா அறிவுமதி அதை எங்கேருந்து பெற்றார்னா கவிக்கும் அப்துல் ரஹ்மான் பெற்றார் பெற்றதனால் அதை அவர் கொடுத்தாரு எதை பெறுகிறோமோ அதைத்தானே கொடுப்போம் கவிக்கோ வந்து அப்படி அறிவு போல இளம் கவிஞர்களை கூட்டிக்கிட்டு சுத்தி ஏன்னா கவிதை எழுதின உடனே தான் ஒரு தனி உயரத்துல ஒரு கிரீடன் தலைக்கு வந்துட்டாதான் நினைச்சுக்கிட்ட கவிஞர்களுக்கு மத்தியில அப்துல் ரஹமான் அவர்கள் இளம் கவிஞர்களை பயிற்றுவிப்பதும் ஊக்கப்படுத்துவதும் அவர்களை எழுத வைப்பதுமே வேலையாவே தொடர்ந்து ஒருத்தர் வாழ்நாள் பூரா அங்க படிச்சதுனால அறிவுமதி என்னனால அந்த வேலையை செய்ய முடிஞ்சிச்சுங்கிற எனக்கு புலப்படுச்சு கவிக்கோ அவர்கள் வந்து அவர்கள் பேசிக்கிட்டு பொழுது சொன்னார் இல்லையா கவிக்கோவுக்கு இருந்த துன்பம் எனக்கு இருந்துச்சு நான் ஒரு இஸ்லாமியன்னு என்னை இவர்களெல்லாம் வெளியே தள்ளுறாங்க ஆனால் என்னை இஸ்லாமியனாக இஸ்லாமியர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்போ நாங்கள்லாம் யார் அப்படின்னார்ல நாம் எல்லாம் தமிழர்கள் உங்களுக்கு அந்த குழப்பமே வேண்டாம் இன்னைக்கு அண்ணன் சீவான் அவர்கள் வந்து இந்த விழாவை நடத்துவது அவருக்கு நல்லா தெரியும் கவிக்கோவின் அரசியல் என்பது முழுக்க திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தான் நிகழ்ந்தேறியது தெரியும் ஆனா அவரை நினைவேந்தல் நடத்த வேண்டிய அவசியம் என்னன்னா அதை விட அதுக்கு முன்னாடியே அவர் தமிழராய் இருந்தார் பின்னாடியும் தமிழராய் தான் இருப்பார் என்பது அறிந்ததனால் அப்துல் ரஹ்மானுக்கு இந்த விழா நடக்குது நினைவேந்தல் இல்லையா அதை சொன்னா அவங்களுக்கு புரியாது நீ தமிழங்கிற அப்புறம் நீ பாயா இருக்கே அப்படிமா இது ரெண்டு வேற வேறடா உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்டால் சொல்ல ஒத்துக்கவே மாட்டாங்க என்னன்னா யாருமே வந்து பாய் எப்படி தமிழாக இருக்க முடியும் பாய் எப்படி ஒரு இந்தியனா இருக்க முடியும் பாய் எப்படி ஒரு அன்பானவனாக இருக்க முடியும் அதெல்லாம் நாங்கள் மொத்த ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம் அது நீங்க வாங்கிக்க கூடாது இப்போ அப்துல் ரஹ்மான் அவர்களை பற்றியும் அருகமதி அவர்களை பற்றி சொல்ல தனக்கு பின்னால் வருபவர்களை இளைஞர்களை ஊக்குவிக்கிறார்கள் சொல்றேன் இல்லையா இங்கே நிலை என்னவா இருக்குன்னா தனக்கு முன்னால் வந்ததே ஒழிப்பது இந்திக்கு முன்னால் வந்து தமிழ் அதை ஒழுத்துறது இது எப்படி பின்னாடி வரணும் வாழ விடுவோம் பார்த்துக்குங்க இல்லாட்டா பாஸ்போர்ட்டில் வந்து ஹிந்தி போடுன்னு சொல்லுவானா எனக்கு அதில் ஒரு கா மாற்றுக்கிறது கிடையாது நல்லா நீ ஹிந்தி போட்டுக்க ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனால் தமிழ்நாட்டில் பாஸ்போர்ட் வச்சுருக்கவனுக்குலாம் தமிழில் போடு தமிழ் வேண்டாம் நீ சொல்லலாம் ஹிந்தி வேணாம் நான் சொல்லவே மாட்டேன் நல்லா வச்சுக்க ஓ மாநிலத்துக்கு நீ வச்சுக்க ஏ மாநிலத்துக்கு தமிழ் போடுன்னு தான் நான் சொல்கிறேன் அப்போ இதை போன்ற ஒரு காலகட்டங்களில் நமக்கு அந்த குழப்பம் வந்துடவே கூடாது நம்ம யாருன்னு நம்ம தமிழர்கள் அதில் இஸ்லாமியர் இருப்பார் கிறிஸ்தவர் இருப்பார் எல்லோரும் இருப்பாங்க சரியா நம்ம தமிழர்கள்ங்கிறது தான் இது ஏன்னா அப்துல் ரஹமான் எப்படி இந்த இப்படி ஒரு மனம் பெற்றான்ருக்குல்ல அதை அவர் கவி காமூ ஷெரீஃப்ட்டை வந்து பெற்றார் கவி காமூ ஷெரீஃப் யாருன்னா ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலேன்னு பாட்டு கேட்டிருப்பீங்க அந்த பாட்டை எழுதுனவர் அவர் தான் வந்து அவர் எவ்வளவு பெரிய ஆள்னா எவ்வளவு பிரமாதமான ஆள்னா இது எதுக்கு எனக்கு எப்போ தோணுச்சு நான் அப்துல் ரஹ்மான் அவர்களிடம் சென்று ஒரு புத்தகத்தை அவர் எழுதிய புத்தகத்தை பெறாங்க பெறும் பொழுது அன்புடன் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு வாங்கிக்கிட்டு அவர் சொல்கிறாரு ஐயா இந்தாங்க பணம்னு கொடுக்குறாரு ஐயோ பணம் வேணாம் பார்க்குறாரு அப்துல் ரஹ்மான் இவர் சொல்கிறாரு வாங்கினவர் இல்லையா நான் காசு கொடுக்காமல் புத்தகம் வாங்கிக்கிறதில்லங்குறாரு அது பெரிய குணம் இல்லை பல பேர் கொடுத்தா விஷயத்துக்கு சும்மா வாங்கி வாங்கி வச்சுக்கலாம் அப்படி வாங்கி வச்சுக்காம நான் பணம் கொடுக்காம வாங்கிக்கிறது இல்லைங்கன்னு சொல்றாரு அவரு ஐயா சொல்றாரு அப்துல் ரஹ்மான் இல்லப்பா அன்புடன் அப்துல் ரஹ்மான் எழுதியிருக்கேன் பணம் வாங்கலாமா நான் அவர் அதாவது கவிதை புத்தகம் வெளியிட்டு விழா வச்சுக்கிட்டு அரசியல் தலைவர் கூடும் மேடையில் வச்சுக்கிட்டு புத்தகம் பெற வரவன்ட்டாலாம் பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ஒரு காப்பிக்கு வாங்குற காலகட்டத்தில் அன்புடன் எழுதுனா புத்தக காசே வாங்க மாட்டேன்னு சொல்றது இருக்குல்ல இந்த மனம் அவர் எங்கிருந்து பெற்றார்னா கவி காமூரிகிட்டேருந்து பெற்றார் தான் நான் நினைச்சேன் ஏன்னா காமூஷெரீஃப் என்ன பண்ணாரா ரெண்டு சம்பவம் சொல்லணும் கவி காமூல் ஷெரீஃபை பற்றி மாப்போசிக்கு வந்து ஐம்பதாவது பிறந்தநாள் விழா நடத்துகிறாங்க விழா நடத்தும் போது அன்றைக்கி ஐம்பது பவுன் தங்கம் கொடுக்குறதுன்னு முடிவெடுக்கிறாங்க முடிவெடுத்து அதுக்கு தலைவராக அந்த நிதி சேர்க்கிற குழுவுக்கு தலைவராக கவி காமூர் ஷெரீஃபை போடுறாங்க அந்த நாள் நெருங்குது நெருங்க நெருங்க பணம் திரட்ட முடியல காமு ஷெரீஃபுக்கு என்ன தோணுதுன்னா அது நம்ம தலைவராக வந்திருக்கோம் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறதுன்னு பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கோம் பணம் சேரலை அதுக்காக இருக்கலாமான்னு அவர் கொண்டாட்டிகிட்ட போய் இவா நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கேன் அவருக்கு ஐம்பது பவுன் தங்கம் கொடுக்குறோம்னு சேரலை உங்ககிட்ட இருக்க பணத்தை எல்லாம் கொடு நகையெல்லாம் கொடு வாங்கி எல்லாத்தையும் உருக்கி ஐம்பது பவுன் பணம் நகை நகையாக்கி தங்கமாக்கி கொண்டு போய் மாப்போசிக்கு போட்டவர் கவி காமு ஷெரீஃப் நான் ஒரு சொல்லு சொல்லிட்டேன் கொடுக்குறேன்னு அதை நிறைவேற்றணுங்கிறாரு இது ப பணமாக மனமா கவி காமு ஷெரீஃப் யாருன்னா அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் ஒரு நாள் கண்ணீரோடு வந்து நிற்கிறார் வீட்டில் கவி காமு ஷெரீஃப்ட இவர் பதட்டுகிறார் என்னன்னு இல்லை என் மக வந்து ஒரு பொருந்தாத காதலில் ஈடுபட்டு கர்ப்பம் ஆயிட்டா இப்போ நான் என்ன செய்கிறது எனக்கு தெரியல அவளை வச்சிக்கிட்டு அவன் ஓடி போயிட்டான் இவன் விட்டுட்டா என்ன செய்கிறது தெரியலன காமூர் ஷெரீஃப் சொல்கிறார் நண்பர்கிட்ட அவர் இந்து நண்பர் அவர்கிட்ட சொல்கிறாரு கருக்கலைப்பை என் மார்க்கம் வந்து ஆதரிக்கலை அதை மறுக்குது அதை செய்யக்கூடாது நாங்கள் அதுக்கு பதிலாக ஒன்று செய்யலாம் உன் மகளின் வயிற்றில் வர புள்ள அந்த புள்ளைய பத்திரமா பெத்தெடுக்கிற வேலையை வேணால் அதுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லி தன் மனைவியை கூப்பிட்டு அவருடைய சொந்த கிராமமான வேல்குடிக்கு அந்த பொண்ணையும் மனைவியையும் அனுப்பி வச்சு பிரசவத்தை நல்லபடி முடிச்சு அந்த பொண்ணை மறுபடியும் நீ புள்ள பெறல நீ ஊருக்கு போ வாழ்க்கையை தொடரணுன்னு சொல்லிட்டு அந்த புள்ளையை தன் மனைவியிடம் கொடுத்து வாழ்நாளில் வளர்த்தவர் கவி காமர் இவ்வளவு அன்பு கொண்ட இவர்களைத்தான் நீங்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லுவீங்கன்னா நாங்கள் தமிழர்கள்னு சொல்லுவோம்னா நீ சரியா நான் சரியா இல்லையா நான் கவி காமரிப்பையும் அப்துல் ரஹ்மானையும் கமீரையும் இஸ்லாமியராக பார்க்கல தமிழர்களாக தான் பார்க்குறேன் அதனால தான் அப்படி இருக்கிற அழகு கவிக்கோவது சூஃபி கவிதைகள் நிறைய எழுதினவர்னு நிறைய இருந்தோம் இன்றைக்கி வந்தோடனே அவர் நினைவேந்தலுக்காக மெழுவுகத்தி ஏற்றிய பொழுது அவருடைய சிறகுகளின் நேரத்தில் எழுதியிருந்த ஒரு வரிய எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னென்னா ஒரு சூஃபி ஞானி ஹசன்கிறவர் வந்து அவருடைய மரணப்படுக்கையில் இருக்கார் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது அவரை சுற்றி எல்லோரும் கூடியிருக்காங்க அவர் காலமாக போகிறாரு அவரோட அவர் அறிவெல்லாம் போயிட போகுது அப்படிங்கும்போது உங்களுடைய குரு யாருன்னு கேட்குறாங்க அவர்கிட்ட அவர் சொல்கிறது எனக்கு குருன்னா ஆயிரக்கணக்கில் இருக்காங்க அதையும் யாருன்னு குறிப்பிட்டு சொல்கிறது இல்லை அதில் அந்த குருக்கெல்லாம் மேலான ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம்ல அவரை ஒருத்தர் சொல்லுங்க நீங்கள் அப்படின்னோட அந்த சூஃபி ஞானி ஹசன் சொல்கிறாரு அப்படின்னா அது ஒரு சிறுவன் ஒருத்தன் ஒரு ஏ இது ஒருத்தன் நான் சொல்கிறேன் அவர் தோட ஒருத்தருங்கிறார் ஹசன் என் குரு வந்து குருக்கள் எல்லாம் குருவானவர் வந்து அந்த சிறுவர் ஒருத்தர் பத்து வயது அவருக்கு அப்படின்னா கேட்டவர்களுக்கு பெரிய ஆச்சரியம் இவரே பெரிய ஒரு சூஃபி ஞானி இவருக்கு பல குருக்கள் இருந்திருக்காங்க ஆனால் இன்றைக்கி நினைவில் வைத்து சொல்வது ஒரு பத்து வயது சிறுவனை தான் சொல்கிறார் இவர் அப்படி என்ன சொல்லி கொடுத்தார் உங்களுக்கு அவர் அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொல்கிறார் அவர் நான் ஒரு ஊரில் பார்த்தேன் அந்த சிறுவரை அவர் நடந்து போய்கிட்டு இருந்தார் கையில் ஒரு மெழுகிருத்தியோட அவரை பார்த்துட்டு நான் கேட்டேன் இந்த சூஃபி ஞானி ஹச ஹசன் கேட்குறாரு அவரை பார்த்துட்டு நான் கேட்டேன் இந்த தீபம் எரியுதே சுடர் இந்த சுடர் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டேன் அப்படின்னா அந்த சிறுவர் வந்து ஞானியை பார்த்து சிரிச்சுட்டு ஃபூனு ஊதி அணைச்ச உடனே ஞானி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாரான் இப்போ எரிஞ்சு இருந்த சுடர் அணைஞ்சிச்சுல அது எங்கே போணுச்சு அங்கே இருந்தா வந்துச்சு அப்படின்னு அந்த பையன் ஹசன் சொல்றாரு அன்றுதான் நான் ஞானம் பெற்றேன் என் குரு அவனேங்கிற நம்ம ஏன் அப்துல் ரஹ்மான கொண்டாடணும்னா எல்லா கவிஞர்களுக்கும் மேலே எல்லா கவிஞர்களும் நமக்கு அறிவை கொடுத்தாரு அப்துல் ரகமான மட்டும் தான் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்தாரு அதனால நம்ம அவரை கொண்டாடணும் அதுவும் இன்று நாடு இருக்கும் சூழலில் பாரதி தேதிதாசனோ அப்துல் ரஹமானோ இருந்திருக்கணும் இருந்திருந்தால் பிரமாதமாக இருந்திருக்கும் இந்த ஆட்டம் பார்க்கறதுக்கு இல்லையா எப்பொழுதும் ஒரு அரசியல் ஆட்டத்தின் சுவாரஸ்யம் என்னன்னா அதற்கு தகுதியான எதிராட்கள் இருப்பது தான் பாரதிதாசன் இருந்தது அதுக்கு எப்படி இருந்தாலும் நினச்சி பாருங்க அப்துல் ரஹமான் தொடர்ந்து இருந்திருந்தாரன் எப்படி இருந்து பாருங்க இன்றைக்கி அவர்கள் இல்லை ஆனால் அந்த பாரதிதாசன் போல இந்த அப்துல் ரஹமன் போல நாம் எல்லோரும் ஆக வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்